பண்டவரி சிறு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சிறுவகிரி இந்த கல்வாரி மலையை தேடி வந்துள்ள பாசமான பக்தர்களான சகோதர சகோதரிகளே பார்ந்த குழந்தைகளே அருள் சகோதரிகளே அருள் பணியாளர்களே திவ்வேசுவே ஆராதித்து வணங்கி நமக்கு நன்றி அறிந்த உத்தரவம் செய்கிறோம் அதே நென்றால் மறு பாரமான சிலுவையை கொண்டு எங்களை மீட்டு ரட்சித்தீ என்று சிலுவை பாதையினோடு நாம் முழங்குகின்றோம் இந்த சிலுவைகிரி மலை மீண்டும் மீண்டும் அதை நமக்கு நினை வேண்டும் என்று ஆசிக்கின்றேன் இயேசு மரித்த கொல்கத்தா மலையில ஒரு ஆலயம் என்று சொல்லி அவர் அடக்கம் செய்யப்பட்ட பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ஆலயம் அனஸ்தாசிஸ் என்று சொல்லி இவை இரண்டும் அர்ச்சிக்கப்பட்ட அன்று சிலுவை கண்டெடுக்கப்பட்டதாம் அந்த அச்சிப்பு அதிகமாக கொண்டாடப்படவில்லை சிலுவை அந்த தொடங்கியது நான்காம் நூற்றாண்டிலிருந்து அதன் ஒரு அடையாளமாகத்தான் சேலம் மலை மாவட்டத்தின் சிலுவை கிரி சிலுவையை கொண்டாடுகின்றது என்னுடைய ஆசை எல்லாம் இங்கே வருகின்ற மக்கள் சிலுவையின் மாண்பை புரிந்து கொள்ள வேண்டும் அவமானத்தின் சின்னம் சித்திரவதையின் சின்னம் மீட்பின் சின்னமாக வெற்றியின் சின்னமாக உயர்த்தப்பட்டதை நினைத்து கழி கோத வேண்டும் என்பது தான் நாம் எல்லாரும் மனிதராய் பிறந்திருக்கிறோம் நம்பிக்கையை பெற்றிருக்கிறோம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் இன்றைக்கு தியான பாடுதல நாம் பாடியது போல இறைவன் செய்த மகத்தான செயல்களை நாம் யாருமே மறந்து விடக் தானே என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இறைவன் மகத்தான செயல்களை செய்திருக்கிறார் நீங்களும் கூட இன்றைக்கு நினைத்து பார்த்தால் அந்த மகத்தான செயல்கள் நினைவுக்கு வரோம் வர வேண்டும் மறக்கவே கூடாது அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார் ஏதோ வாழ்ந்தோம் எப்படி வேண்டாமாலும் இருப்போம் என்று புல இன்பத்தை தேடுகின்ற இந்த உலகத்தின் மத்தியில் ஆண்டவரை தேடுவேன் அவர்தான் மகிழ்ச்சி அளிப்பார் நிம்மதி அளிப்பார் என்ற உணர்வோடு நாம் வாழ வேண்டும் மக்களை வாழ தூண்ட வேண்டும் அதுதான் நம் எல்லாருடைய நோக்கம் பாருங்கள் வாசகத்திலே வாசிக்க ஆண்டவருடைய வல்ல செயல்களை அனுபவித்தறிந்த மக்கள் வழியில பொறுமை இறந்துவிட்டார்கள் பிரியமானவர்களே குடும்பத்தில் பனித்தளத்தில் பழியில அலுவலகத்தில் பொறுமை இழந்து விடாதீர்கள் பொறுமை இழந்தவர்கள் உங்களுக்கு செய்த நல்லதை நினைத்து பார்க்கவே மாட்டீர்கள் மோசைக்கு எதிராக பேசினார்கள் கடவுளுக்கு எதிராக பேசினார்கள் பேசாதீர்கள் நன்றி மறக்காதீர்கள் இந்த ஆண்டவர் அழைப்பது நன்றி மறந்து விடாதீர்கள் நன்றி மறந்தால் நிம்மதி இழந்து விடுவீர்கள் மதவுடைய நிம்மதியை குறைப்பீர்கள் நன்றி ஆண்டவரே நன்றி ஆண்டவரே என்று ஒவ்வொரு நாளும் சொல்லுங்கள் உங்களுக்கு உதவி செய்த அத்தனை பேருக்கும் அப்பா நன்றி அம்மா நன்றி மைண்ட் தேங்க்யூ என்று சொல்லிக் கொண்டே எந்த தீபும் உங்களுக்கு நேராது நன்றி மறந்த மக்களுக்கு நிகழ்ந்தது என்ன எனக்கு எ மட்டும் பேசவில்லை என் அவர்களுக்கு எதிரே அவர்களுக்குட்ட நினைத்து கொள்ளிவாய் பாம்புகளை அனுப்பினார் கடித்தது இறந்தார்கள் இப்போதுதான் நாங்கள் பாவம் செய்துவிட்டோம் மோசையை நாம் வருகிறார்கள் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இன்றைக்கு சில்வைகரியை நோக்கி எல்லா மக்களும் வர வேண்டியது சேலம் மாவட்ட மக்கள் வர வேண்டியது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் வர வேண்டியது எதற்காக தெரியுமா எங்களுக்காக வேண்டிக் என்று அன்றைக்கு மோசடியை கேட்டார்களே அது போல தங்களுக்காக தங்களை சார்ந்தவர்களுக்காக வேண்டிக் மோசே பறிந்து பேசி வேண்டினார் அங்கே கொள்ளிவாய் பாம்பு மீண்டுமாக உயர்த்தப்பட்டது எங்கிருந்து தீமை வந்ததோ அந்த தீமையின் சின்னமை அங்கே நிறுத்தப்படுகிறது கடவுளால் எல்லாம் முடியும் அதை ஒற்றுப்பார் அந்த தீமையில் இருந்து நலம் வரவில்லை நம்பிக்கையில் இருந்து எண்ணில் இருந்து உனக்கு நலம் கிடைக்கிறது ஆண்டவரை உற்று பார்க்க எல்லாரும் கூடுகின்ற இடம் சிலுவைகளை மலையாக இருக்க வேண்டும் எத்தனையோ சிலுவைகள் எல்லா சிலுவையும் மக்களால் உற்று பார்க்கப்பட வேண்டும் மாணவர்களை உற்று பார்க்கிறவர்கள் ஜெவிப்பார் இன்னைக்கு ஒரு நாளை மட்டுமில்லை ஒவ்வொரு நாளும் ஜெமிக்கும் நேத்தான் நான் படித்த முதல் மணி நேரத்தை ஆண்டவருக்காக காலையிலே கொடு அப்போதான் உன் வாழ்வு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் காலையில முதல் மணி நேரத்தை உன் ஆண்டவருக்கு சிறுவகிரி சொல்லுகின்ற முதல் செய்தி உன் நேரத்தை முக்கியமாக முதல் மணி நேரத்தை ஆண்டவருக்கு கூட உன் வாழ்வு சிறக்கும் சிலுவை தொடங்கியது ஆண்டவருடைய வாழ்நாள் முழுவதிலுமே தொடங்கதிலிருந்தே அவரை நிம்மதியா இருக்க விட்டார்களா பிறந்ததிலிருந்து ஏறுவது கொல்ல தேடினா பணி வாழ்வை தொடங்கியதிலிருந்து எதிர்ப்புகள் முக்கியமா ஜசமனி தோட்டத்தை சற்று நேரம் நினைத்து பார்க்க நான் அழைக்கிறேன் பாருங்கள் என்னதான் நம்மளை அன்பு செஞ்சாலும் சாவை நினைக்கும் போது ரொம்ப பயப்பட்டார் அவர் கூட ஆண்டவரே உம்மா எல்லாம் முடியுமே தந்தை கடவுளை பார்த்து ஜெபிக்கிறாரே பாருங்கள் ஏதாவது திங் இஸ் பாசிபிள் ஃபார் ே நாமும் அதே ஆண்டவரோடுதான் இணைந்து சொல்ல வேண்டும் கடவுளே எல்லாம் முடியுமே உமால் முடியாது எதுவுமே இல்லையே என்னை சிறுவையில் அறைய போகிறார் அநியாயமாக கொல்ல போகிறார் பயமாக இருக்கிறது கூடுமானால் இந்த கலம் என்னை விட்டு அகலட்டும் என்று கண்ணியை விட்டு கதறி செபித்தாரே

தம்மை சாவிலிருந்து காப்பாற்றவர்களிடம் வந்தாரா எனக்கு கூட இன்னைக்கு எத்தனையோ ஜப கருத்துக்கள் இருக்கின்றன பாருங்க சில பேர் எனக்கு வேண்டியவங்க அட்டாக் வந்து நடக்க முடியாம இருக்கிறாங்க கஷ்டமா நல்லவரை காப்பாத்த மாட்டீரா இன்னும் சில குடும்பங்கள் பொருளாதார நெருக்கடியா உடஞ்சு போச்சு அண்டவரை காப்பாற்ற மாட்டீரே சில பேருடைய பெயரை எடுத்துட்டா அநியாயமா அவர்களுக்கு மீண்டும் வாழ்வு கொடுக்க மாட்டீதா சில வீச்சாவில் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்று இன்றைக்கு எத்தனையோ கருத்துக்கள் நாம் வெட்டியில அண்டவரே என் குடும்பம் மீண்டும் சமாதானமாக பிள்ளை மாட்டானா உறுப்பினர் விட்டு கதவி ஜபிக்கிறேன் ஜெபம் கேட்கப்பட்டதா அன்றைக்கு மேலோட்டமா பார்க்கும் போது கேட்கப்படல சிறுவை சாவு அவரிடம் விருந்து எடுக்கப்படவில்லை இல்லை இல்லை ஜெபம் கேட்கப்பட்டது என்றுதான் நான் சொல்றேன் எப்படி லூகான் செய்திகளை வாசிக்கிறோம் சமன்சுகளை அனுப்பி தந்தையாகிய கடவுள் தம் மகனை தேற்றுகிறார் கூடி அளிக்கிறார் என்னுடைய மகளேதான் ஆறுதல் அணியும் அனுப்பும் இதுதான் என்னுடைய வேண்டுதல் எனக்கு ஆறுதல் அணியுமாண்டவரே சக்தி அழியுமாண்டவரே சிலுவையிலிருந்து காப்பாற்றப்படவில்லை தந்தை கடவுள் அவருடைய ஜபத்தை கேட்டார் ஏன் தெரியுமா கல்லறையால் முதல்வரின் முடிவில்லா மகிமையை மறைக்க முடியவில்லை வெற்றி வீரராகி உயிர்த்து விட்டாரே ஜபம் கீழ்க்கப்பட்டது என்று தானே அத்தோ ஆண்டவருடைய ஜபம் கேட்கப்பட்டது என்பதற்கு அடையாளம் பிரியமானவர்களே போது பிரியமானவர்களோடு சேர்ந்து ஜெபிக்க ஆசைப்படுகிறோம் அவருடைய ஆறுதல் தேவைப்படுகிறது அந்த தனிமையை பாருங்கள் மூன்று முறை வந்து அந்த சீடர்களை பார்க்கிறார் மூன்று முறையும் தூங்கிக் கொண்டிருக்கிறார் ஒரு பக்கம் அதிகமான துன்பம் இன்னொரு பக்கம் தனிமை யாருமே துணையா இல்லாமல் இருப்பது இன்னொரு பக்கம் தந்தையிடமிருந்து ஆறுதல் இன்னொரு பக்கம் ஜிபித்த முடிந்தொடுத்து இருப்பவர் இங்கே வாழ்ந்து போகின்ற மக்கள் எல்லார் வா போ வீட்டுக்கு நல்லபடியாக நான் வாழப் போகிறேன் என் குடும்பத்துக்காக உழைக்க போகிறேன் பங்கை ஆற்ற போகிறேன் சிறுவை நான்குறோம் அதை பற்றிக்கொண்டு மற்றவர்களுக்கு ஆசிர்வாதமாக இருக்க போகிறேன் பாருங்கள் போவோம் என்று கடமையை செய்ய இங்கிருந்து நாம் அனுப்பப்பட வேண்டும் பிரியமானவர்களே அண்ணவ அப்படி சென்றார் சிறுவையை பார்க்கும் போதெல்லாம் இத்தனை ஒரு நம்பிக்கை புது வாழ்வு வாழ வாழ்வு கொடுக்க மகிழ்ச்சி அளிக்க ஆசீர்வாதமாக இருக்க நாம் எல்லாரும் அனுப்பப்பட வேண்டும் பிரியமானவர்களே இன்றைக்கு இங்கிருந்து நம்பிக்கையோடு போங்க ஆண்டவர் சக்தி தருவார் உங்கள் உயிர்ப்பு காத்திருக்கிறது தனிமையாய் இருப்பது போல உணர்ந்திருக்கிறேன் ஆண்டவருடைய ஆறுதல் உங்களுக்கு துணை செய்கிறது ஆண்டவர் அழிக்கின்ற நம்பிக்கை இருக்கிறது இன்னொரு பக்கம் பாருங்கள் இன்றைய இரண்டாவது வாசலத்தில் ஆண்டவர்கள் கற்றுக் கொடுப்பது கீழ்ப்படி கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அதை விடாமல் பிடித்துக் கொண்டிருக்க தொண்டாக கருதாமல் நம்மையை வெறுமையாக்கினார் நம்மையே தாழ்த்தினார் கீழ்ப்படினார் சிலுவை மரணம் மட்டும் கீழ்ப்படின கிருமலி ஏஷன் அந்த

மிக அருமையாக எழுப்ப கேப்படி கட்டளைகளுக்கு கேட்படி திருவைக்கு கேட்படி பெற்றோருக்கு கேட்படி அருமையான ஆசிரியர்களுக்கு மூத்த நண்பர்களுக்கு கேட்படி வெறுமையாக்கு உன் விருப்பத்தையே தேடாதே ஆண்டவுடைய விருப்பத்தை சொல்லிக் கொடுப்பவர்கள் இருக்கிறார்கள் நீ உயர்த்தப்படுவாய் பிரேமானவர்களே நாம் எல்லாரும் ஜெபிப்போம் கீழ்பளிவோம் பயணத்தில் விடாமுயற்சியோடு துணிந்து செல்வோம் நம் அன்புத்தாய அன்னைக்கு அறிமறியா ஜெபித்தார்கள் ஆண்டவருடைய அடிமை என்று கீழ்ப்படைந்தார் அவரே நமக்காக பறிந்து பேசுவார்களாக ஆமையும்